செல்வி,
சந்திரசேகரா,
உணவு அருந்து விட்டேன். ஆகையால் நீ நானும் பஞ்ச மத்தையிலே நாம் இருவரும் உறங்க வேண்டும். என்ன சொல்கிறாய்?
உன்னுடைய பஞ்சனையில் நான் உறங்க வேண்டும், அவ்வளவுதானே. ஆனால் இப்பொழுது ஒரு பெண்களுக்கு மட்டுமே உரிதான உடல் அசுசி என்று சொல்லக்கூடிய மாத விலக்கு.
ஆகையால்
3 நாள் 5 7 9 என்று நாள் மாறுபடும்.
9 நாள் மாறுபட்டு பொழுது
இந்த 9 நாள் கழித்து உன்னுடைய உடலெல்லாம் சுத்தம் செய்து உன்னுடைய பஞ்சனைக்கு வா. உன்னுடைய பஞ்சனையில் நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
எனக்காக காத்திருக்க வேண்டும். இப்போது செல்கிறேன். நீராடி விட்டு உன்னை வந்து சந்திக்கிறேன்.
அப்படி ஆகட்டும், புறப்படு.
ஆமா, சந்திரசேகரன் நைனரும் கையில மந்திரக்கோலை வைத்துக் கொண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். இப்போது நீராடுகின்றான். இந்த நேரத்தில் அந்த மந்திரக்கோலை கருடனை அழைத்து அந்த மந்திரக்கோலை கைப்பற்றிக் கொண்டு வருகிறேன். சுவாமி, இதுதான் முட்டந்து ஏரிக்கரை. இந்த ஏரிக்கரை மீது இந்த மாந்திரி கோலை வைத்துவிட்டு நீராடி விட்டு அந்த செல்லியிடம் செல்கிறேன். இந்த கரத்து மீது எப்படியும் இந்த கரை மீது இருக்க வேண்டும். வைக்கிற இந்த மந்திரை கோலை. என்றோடு 7 தினங்கள் முடிந்து விட்டது. இப்பொழுதே அழைக்கிறேன் செல்வி. செல்வி, ஓடிவா ஓடிவா ஓடிவா.
தங்கா, அடியே
அக்கா,
அக்கா, உங்களுக்கு நேர்ந்த குறை அனைத்தும் அண்ணன் மூலம் தெரிந்து கொண்ட மக்கா.
ஆமா அக்கா,
இப்பொழுது நீங்கள் அந்த சந்திரசேகர் நயினார் உன்னை சேர வேண்டும் என்று ஓடோடி வருவான். அந்த சமயத்தில் நீங்களும் அவனிடத்தில் நயமாக பேசி உங்கள் வலையில் சிக்க வேண்டும். நாங்கள் அனைவரும் பார்த்துக் கொள்கிறோம் அக்கா.
அப்படியா?
ஆமாக்கா.
இப்பொழுதுதான் என் மீது உங்களுக்கு கருணை வந்ததா?
உண்மைதான் அக்கா.
வருகிறான் வருகிறான், பார்க்கலாம்.
ஆகட்டும், பார்க்கலாம்.
சரி, உன்னுடைய ஆசை காவலன் வந்திருக்கிறேன். சந்திரசேகர் நகரார் உன்னோடு நீ நானும் பஞ்சு மெத்தல் இருக்க வேண்டும். என்ன சொல்கிறாய் கண்ணே?
சந்திரசேகரா, என்னுடைய உடல் எல்லாம் சுத்தம் செய்து இப்பொழுதே உன்னுடைய பஞ்சனையில் வாசனை திரவங்களை பூசி நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
சுத்தம் செய்திருக்கிறாய்
வா வா வாடா.
உண்மையாகவா கண்ணே? வருகிறேன், வருகிறேன். நீ நானும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை.
என்னுடைய உடலெல்லாம் ஒரே மனமாகவே இருக்கின்றது. வாடா
கண்ணே, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வ வந்த போதிலே.
ஓடு.
பாத்திலா எந்த காதலி மாறுமோ,
மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வ வந்த போதிலே. பேசுவார்த்தை உண்மைதானா?
பேசுவார்த்தை உண்மைதானா?
பேசுவார்த்தை உண்மைதானா? வேதகி கண்ணே, இது வருகிறேன்.
சந்திரசேகரா, என் உடலெல்லாம் ஒரே மனமாகவே இருக்கின்றது.
உன்னோடு நான் ஒன்று
வா, அருகில் வா.
வருகிறேன்.
கதவை திறந்து கொண்டு வா.
கதையை திறந்து வருகிறேன்.
ஏய் அர்த்தர புஷ்டாரு, குள்ள குள்ள, ஏ குள்ள.
அண்ணா அண்ணா, கார்மேகம் அண்ணா, அண்ணா, நீங்கள் கூறிய பிரகாரம் இந்த சந்திரசேகர் நயினார் உடலாகப்பட்டது இரண்டாக கிழித்து விட்டோம்.
வேண்டா.
கிழித்த உடலை அதை பார்த்தீர்களா? பாதி சென்று மேலே விழுந்து விட்டது, பாதி சென்று கீழே விழுந்து விட்டது.
ஆமா, இவனோட உடல் மேற்கே போட்டது மேல்சேரி, கிழக்கே போட்டது கீச்சேரியாக விளங்கட்டும்.
மேல் சரி, உண்மைதான் அண்ணா.
சாமி வரானுங்க.
உங்களுக்கு நேர்ந்த குறை தீர்த்து விட்டது. அதனால் நீங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
தங்கா,
இந்த முட்டத்தூர் கிராமத்தை நீங்கள் தான் ஊருக்கு உள்ளே இருந்து இந்த ஊரை கட்டி காக்க வேண்டும் அக்கா.
தங்கா, இந்த முட்டத்தூர் நன்னகரத்திலே நான் இருக்க வேண்டுமா?
உண்மைதான்.
இருக்கவே முடியாது, முடியவே முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் எங்க போக வேண்டும்?
அடியே, இதோ பார், அதோ பார், அந்த ஏரி கோடிக்கு நான் சென்று அமர்ந்து விடுகின்றேன்.
அக்கா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் உள்ள இருந்தது ஆலயத்தை கட்டி காக்க வந்தேன் என்று உலக சத்தம், உரல் சத்தம், செருப்பு சத்தம் கேட்காத தூரத்தில் ஏன் இந்த முட்டத்தூர் ஏரி கோடியில் சென்று அமர்ந்து போகின்ற கூறுகின்றீர்கள். அப்படியாகட்டும் அக்கா, நீங்கள் உங்கள் விருப்ப பிரகாரமே உலக்க சத்தம், உரல் சத்தம், செருப்பு சத்தம் கேட்காத தூரத்தில் இந்த முட்டத்தூர் ஏரி கோடியில் சென்று அமர்ந்து விடுங்கள். நானும் எங்க அக்கா தங்கை 6 பேரும் என்னுடைய அண்ணனோடு இந்த முட்டத்தூர் கிராமத்துக்கு உள்ளே இருந்து இந்த கிராமத்தை கட்டி காக்குவோம். அண்ணா, அண்ணா, கார்மேகம் அண்ணா, எங்க அண்ணா போவே?
தங்கா, அது மட்டுமல்ல, ஏனென்றால் இந்த கிராமத்துல தாய் விட்டு சீர் வந்த உடனே நீ தேரேறி ரதமேறி சென்று இந்த நாட்டு மக்களை நீ காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா, அது மட்டும் கிடையாது, அக்காவை முட்டத்தூர் ஏரி கோடியை அமர்ந்த பிறகு வருடத்திற்கு ஒரு முறை செல்லியம்மன் ஆலயத்திற்கு வெள்ளை அடித்து தூபதீப ஆராதனைகள் செய்து தேர் திருவிழாக்கள் செய்கின்ற நேரத்தில், கூழ்வாத்து தேர் திருவிழாக்கள் செய்கின்ற நேரத்தில் இந்த கீழ்ச்சேரியிலிருந்து மேல்சேரியிலிருந்து தான் தாய் விட்டு சீர் வர வேண்டும்.
நேரத்தில் வர வேண்டும்,
அப்படி கீழ்ச்சேரியிலிருந்து மேல்சேரியிலிருந்து தாய் விட்டு சீர் வந்தால்தான் அக்காவது ரதமாகப்பட்டது அசைய வேண்டும் அண்ணா. இதை வரமாக தர வேண்டும்.
ஆசைய வேண்டும். அப்படியே ஆகட்டும்.
அது மட்டும் கிடையாது அண்ணா, அக்காவாகப்பட்டவள் எதை கேட்கின்றோம் எதை கேட்கக்கூடாது என்று தெரியாமல் சந்திரசேகர் நயினார் இடத்தில் வரத்து கேட்டார்கள். 3 பலி கேட்டார்கள். அவனோ மனைவி என்று பாராமல் கருவுற்றி இருக்கின்ற சமயத்தில் மனைவியை பலி கொடுத்து விட்டான். அதனால் இன்று முதல் அக்காவுக்கு உதிர பலியே கிடையாது அண்ணா. இன்று முதல் செல்லிக்கு பால் பூஜை தான் குடிக்க வேண்டும் அண்ணா.
அண்ணா, தங்கா, உங்களுடைய விருப்பத்தின் பிரகாரமே இந்த பாமர மக்களை கொடுக்கின்ற பால் பூஜையை ஏற்று நான் அவர்களை காத்து வருகின்றேன். அப்படியா?
வரவழைத்த உலகமெல்லாம் வாழ்வளிக்க வந்தவளே,
பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் ஸ்ரீ செல்வி நாடக மன்றம், செல்வி நாடக மன்றம் இந்த மாநாட்டால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் மொத்தத்தூர் செல்லி. இந்த நாடகம் இதுவிட முடிவடைந்து அனைவரும் சென்று வரலாம்.
வரவழைத்த உலகமெல்லாம் வாழ்வளிக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம் காத்திடுவாள் கரும.